இங்கிட்டு வந்து வணக்கம். Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். நம்ம வீடியோ பெரிய வீடியோவை காணோம், மாடு சேல்ஸு காணோம் அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு சரி ஒரு மாட்டைனாலும் போடலாம் அப்படின்ட்டு போடுறேன். இது மாடு ரெண்டாம் நீத்து கிடையாதுங்க. இளங்கண்ணில் பல்லெல்லாம் சந்து கிந்து கேட்டு அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. ரெண்டாம் நீத்து கிடையாது. பல்லு இப்போ தான் சேருமானம் முளைப்பல்லும் பார்க்கலங்க. அந்த மாதிரி ரெண்டாம் நீத்து கிடையாது. ஹெச்எப் கிராஸ் செனை வந்து நீங்கள் செக்கப் பண்ணிக்கலாம். நாலரை மாதம் செனை. அப்படின்னு ஒரு மூணு மாதத்துக்கு நீங்கள் ரெண்டு நேரம் கை வச்சு கறந்துக்கலாம். காம்பு கறக்கிறதுக்கு பூங்காம்புங்க, கோணா எல்லாமே இருக்குது. ஒரு நேரம் ஒரு முந்நூறு லிட்டர் எதிர்பார்க்கலாம். கறவையெல்லாம் சொல்லி வருங்க பால். அதான் கறவையெல்லாம் சூப்பராக வரும் மாடு. வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அருமையான கடை. ஒரு வாரத்துக்கு அங்கே நின்றுச்சிங்கன்னா மாடே ஒரு கனிவே வேறையாக தெரியும். நான் செனை ரெண்டாம் நீத்து கிடையாது செனை. ரெண்டு நேரம் நீங்கள் கை வச்சு கறந்துக்கலாம். காம்பு நல்ல நெடுகாம்பு, சுழி சுத்த பாக்கி எந்த தப்புமே அதுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஒரு காம்பு மட்டும் ஒரு மருகு ரெண்டு மருகு இருக்குது, சொல்லிக்கவே தேவையில்லை. இருந்தாலும் நம்ம சொல்லிடலாம். ஒரு ரெண்டு மருகு மூணு மருகு, அதுக்கு ஒன்றும் இல்லை. விளக்கெண்ணெய் மஞ்சள் பொடியும் போட்டால் விழுந்துடும் அந்த மருகு. வேணுங்கிறனாலும் தொடர்பு கொள்ளுங்க. தாராளமாக வாங்கி கொண்டு போய் ஒரு பத்து இது கறக்கிற மாடு. என்னடா அப்படின்னா ரேட்டை சொல்லின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறீங்க, நல்லா தெரியுது. இதோட ரேட்டு பற்றி பார்த்தீங்கன்னா அதிகமெல்லாம் கிடையாது, முப்பத்தி ரெண்டாயிரம் தான். சென மாடு ரெண்டாம் நீத்து ஹெச்எப் கெடேரி, ஹெச்எப் கிராஸ் கெடேரி. என்னங்க நல்ல வெயில் வேணல் எல்லாம் தாங்கக்கூடிய கெடேரி. முப்பத்தி ரெண்டாயிரம் கொடுங்க தர்றேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மா ரெண்டு நேரம் கறவையோட பாலும் செனையும். இந்த கிழக்குக்கார பூரா அப்படித்தான் கேட்பாங்க, எங்களுக்கு பாலும் செனையும் வேணும்னா பாலும் செனையும் வேணும்னான்னு தர்றேன். கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்துங்க. அப்புறம் நடப்பில் எப்படின்னு பார்த்துட்டு மாடுக்கு தொடர்ந்து கம்மியான ரேட்டில் வீடியோ போடுறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம். ம் நடா வெடியால் கட்டிட்டு போனதுங்க. இப்போ இந்த வீடியோவுக்காக நான் அது பிடிச்சேன். இந்த இளம்பச்சையில் திணிச்சுன்னா நல்லா கழிச்சல் எடுத்துரு. அதனால் ஒரு புல்லு கொஞ்சம் அப்படியே வாடிடணும். கொஞ்சம் முத்தவன் வாடவன் கொஞ்சம் முத்தவன் புல்லு. ஏய் ஏய், நல்லா மாடெல்லாம் பெருவெட்டுங்க. ஒரு வாரம் பத்து நாளைக்கு நல்லா தின்னுச்சிங்கன்னா மாடு நல்ல பெருவெட்டாயிரும். நல்லா தீனி தண்ணி இல்லாமல் இருக்கிற இருக்கிறத. நன்றி, வணக்கம்.